Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் பண்ணும்பொழுது அதுக்கு தேவையான பவுடர், அதாவது சிக்கன் மசாலா பவுடர் எப்படி வீட்டிலையே சூப்பராக ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த பேன் வச்சாச்சு, லைட்டாக ஹீட் வரட்டும். லைட்டாக ஹீட் ஆகவும் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்து வறுத்துடலாம். வீட்டுக்கு தானே பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் அப்பப்போ இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அரோமா வெளியே போகாதுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த டேபிள் ஸ்பூனில் தான் நான் உங்களுக்கு நான் எல்லாமே சொல்ல போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, அதாவது கோரியண்டர் சீட்ஸுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் இதை வறுத்து விடணும். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா கருகிரும், அந்த மாதிரி செய்யக்கூடாது. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அதனோட ஸ்மெல் எல்லாம் நல்லா வரும்போது நீங்கள் அடுத்து நம்ம இதை எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் போட்டுடலாம். இப்போ எனக்கு ஸ்மெல் நல்லா வந்துட்டுருக்கு, இதை நான் எடுத்துடுறேன். நீங்கள் எந்த ஸ்பூனில் கனெக்ட் பண்ணீங்களோ அதே இதில் ஒன்றரை ஸ்பூன் மிளகு. கொஞ்சம் லைட்டாக வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக வெடிக்கிற சவுண்டு கேட்குது. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் வெடிக்கிற விளக்கு வருங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. வெடிச்ச உடனே நம்ம எடுத்துடலாம். நல்லா வெடிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துருவோம். போதும், எடுத்துடலாம். இந்த ஸ்டார் அண்ணாச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இது போட்டுட்டு இது நல்லா லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், வறுத்து விடலாம். நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, சோம்பு மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கோங்க. என்கிட்ட வறுத்து பவுடர் பண்ணி ரெடியாக இருக்கிறதுனால நான் அதை சேர்க்கலை, நீங்கள் மறந்துடாமல் அதை சேர்த்துக்கோங்க. சீரகம் போடுறோம் இல்லையா, அதே அளவு சோம்பு போடணும். வாசனை நல்லா வந்துருச்சு, இப்போ எடுத்துடலாம். அடுத்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு பட்டை, ஒரே ஒரு ஜாவித்திரி, ஒரு அஞ்சு ஏலக்காய், இதெல்லாத்தையும் சேர்த்தே நம்ம வறுத்துடலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து சாவித்திரிங்க, ஜாவித்திரி அப்படின்னு சொல்லுவாங்க, சில இடத்துல சாவித்திரி அப்படிம்பாங்க. இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பழசர் கடையில் கிடைக்கலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, இது கிடைக்கும். இது வந்து தலப்பாக்கட்டி பிரியாணி பண்ணுவாங்க இல்லையா, அவங்க வந்து இது கண்டிப்பாக சேர்ப்பாங்க. அந்த ஸ்டைலில் பண்ணும்போது இது சேர்ப்பாங்க. பிரியாணிக்கெலாம் ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும் இந்த இது. பாருங்க, நல்லா லோ ஃப்ளேமில் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆக போது எடுத்துடலாம்.
இதை ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்கங்க. ஸோ நீங்கள் இதை கேட்டு வாங்கிக்கோங்க.
அரை டீஸ்பூன் மட்டும் கிராம்பு சேர்த்துக்கலாம்.
நல்ல ஸ்மெல் வருது. இப்போ இதை எடுத்துடலாம். மிளகாய் வத்தல் சேர்த்துருவோம். நான் ஒரு அஞ்சு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நான் வீட்டிலேயே தனி மிளகாய் தூள் தனியாக அரைச்சி வச்சிருக்கிறேன். அதனால கிராம்பு, மிளகு இது எல்லாமே போட்டிருக்கிறதுனால எனக்கு அஞ்சு போதும். இது நல்லா காரமாக வேற இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் இதை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த அளவு காரம் கரெக்டாக இருக்குங்க. நம்ம அடுப்பை கூட ஆஃப் பண்ணிடலாம். இது ஃபுல்லாக அந்த மிளகாய் வந்து நல்லா காரம், ஹீட்டாக தானே இருக்குது பேன், லாஸ்ட் அதனால தான் லாஸ்ட்டு போட்டேன். ஸோ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒன் மினிட்க்கு அப்புறம் அதை எடுத்துடலாங்க. ஸோ எடுத்துடலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணிடலாம், மிக்சி ஜார்லேயே ஈஸியாக அரைச்சிடலாம். கொஞ்சம் குவான்டிட்டி தானே இருக்குது. மிக்சி ஜாரை நல்லா தொடச்சிருங்க, வெயிலில் நல்லா காய வச்சிருங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம நல்லா நைஸ் பவுடராக இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. நான் அப்போதையே சொன்ன மாதிரி சோம்பு பவுடர் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வறுக்கும் போதே சேர்த்துக்கோங்க. சரி, இப்போ நான் அதை நைஸ் பவுடர் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். அரைச்சாச்சு. இதில் இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் மட்டும் சேர்த்து இன்னொரு சுற்று சுற்றிட்டு வந்துடுறேன். மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்ததுக்கப்புறம் கல்பாசிங்க இந்த அளவு பாருங்க, பிடிச்சோம்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் தான் இருக்கும். சின்ன நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த சைஸ் தான் போடணும். அதுக்கு மேலே போட்டுறக்கூடாது. இது போட்டாலே நல்ல கறி குழம்பு வாடை. இது நீங்கள் ஒரு குருமா செஞ்சால் கூட கறி குழம்பு ஃப்ளேவர் நல்லா வரும். அதனால தான் இது நம்ம சேர்க்கிறோம். இப்போ இதை இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். So Chettinad chicken masala powder ready ஆயிடுச்சு. நீங்கள் எந்த சிக்கன் குழம்பு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் இதில் ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும், கம கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிருங்க சிக்கன் குழம்பு. சால்னா பண்ணும்போது, உருளைக்கிழங்கு பண்ணும்போது, குருமா பண்ணும்போது அதில் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் போட்டால் போதும், சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை வந்து பவுலுக்கு மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ தான் கலர் நல்லா தெரியும். இதில் கலர் தெரியலை உங்களுக்கு, கேமராவில் கொஞ்சம் இதாக இருக்குது. நான் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேங்க. பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பவுடர். ஸோ நீங்கள் சிக்கனில் போடும்போதும் சிக்கனோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும், கம கம கமன்னு வாசனையும் வரும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சிக்கன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you friends.